ஸோ பொதுவாக இன்றைய உலகில் அதிகளவு மக்களால் பேசப்படுகின்ற அல்லது அதிகளவான அரசாங்கங்களின் கொள்கை திட்டங்களில் முக்கியத்துவமான இடத்தை வகிக்கின்ற ஒரு முக்கியமான இயற்கை சார்ந்த விடயமாக காலநிலை மாற்றம் மாறியிருக்கின்றது. இந்த பூமி தோற்றம் பெற்றதிலிருந்து இன்று வரையான காலப்பகுதியில் கடந்த 100 ஆண்டுகளில் இடம்பெற்று வருகின்ற மிக மோசமான அல்லது மிக கணிக்க முடியாத அளவிலான காலநிலை மாற்ற நிகழ்வுகள் உலக பல நாடுகளில் பல அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலும் சரி, பிராந்திய ரீதிகளிலும் சரி, காலநிலை மாற்றம் என்பதனை கணிப்பதற்கு அல்லது அளவீடு செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான விடயமாக ஆராய்ச்சிகளே அமைகின்றன. குறிப்பாக குறித்த பிராந்தியங்களில் அல்லது பிரதேசங்களில் கிடைக்கின்ற அளவீடு செய்யப்படுகின்ற வெப்பநிலை, மழைவீழ்ச்சி மற்றும் ஏனைய காலநிலை மூலக்கூறுகள் தொடர்பான தரவுகளின் பகுப்பாய்வின் அடிப்படையில் ஏற்படுகின்ற நீண்டகால மாற்றத்தின் அடிப்படையிலேயே காலநிலை மாற்றம் தொடர்பான விடயங்கள் கணிப்பீடு செய்யப்படுகின்றன. இந்த காலநிலை மாற்றம் என்பதை கணிப்பீடு செய்வதற்கு ஒரு பிரதேசத்தில் குறைந்தது 30 ஆண்டு கால காலநிலை மூலக்கூறுகள் பற்றிய தரவு பகுப்பாய்வின் அடிப்படையிலேயே காலநிலை மாற்றம் பற்றிய கணிப்பீடுகள் உலகம் முழுவதிலும் மேற்கொள்ளப்படுகின்றன.